துரை.ரவிக்குமார் எம்பி வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்து பேட்டியளித்தார்.
இரண்டாவது முறையும் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியிலே நான் போட்டியிடுவதற்கு இந்த கூட்டணியிலே வாய்ப்பளித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்களுக்கும், என்னை மீண்டும் வேட்பாளராக களமிறக்கிய எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கும், அவர் அனுப்பிய வேட்பாளராக நான் இங்கே களம் கண்டபோது இந்த வெற்றியை ஈட்டித்தர மிக கடுமையாக உழைத்து இந்த வெற்றிக்கு முதன்மையான காரணமாக அமைந்த நம்முடைய மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், அவரோடு உறுதுணையாக இருந்து பாடாற்றிய சட்டமன்ற உறுப்பினர்கள் போல திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பல்வேறு நிலையில் இருக்கின்ற பொறுப்பாளர்கள், திண்டிவனம் தொகுதிக்கு பொறுப்பு அமைச்சராக இருக்கின்ற திரு செஞ்சி மஸ்தான் அவர்கள், அதுபோல உளுந்தூர்பேட்டை தொகுதிக்கு பொறுப்பு அமைச்சராக இருக்கின்ற திரு மாண்புமிகு ஏவா வேலு அவர்கள், எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை முதல்ல நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பாலிமர் தெருவில் ஒரு பன்னெண்டு வைப்பா. நீ நமக்கு நேராக வைப்பா. பக்கம் அங்கே நமக்கு நேராக வைப்பா. இந்தாண்ட ஜம் டிவி பக்கத்தில் வைப்பா. சும்மா என்ன மைக் வைக்கிறீங்க? சும்மா கத்தனை கொண்டு வந்து வைக்கிறீங்க. மைக் போட்டு ஒயர் போட்டு.
இந்த வெற்றிக்கு உழைத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தொகுதியை மேம்படுத்துவதற்கு, மீண்டும் அதற்காக உழைப்பதற்கு நம்முடைய மாண்புமிகு அமைச்சரோடும் மற்ற இங்கே இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களோடும் இணைந்து பணியாற்றுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்த வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ப நான் பாடுபடுவேன். இந்த தேர்தலிலே வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்ந்து பிரதிநிதியாக இருந்து செயல்படுவேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.